இதுதான் நம்ம வந்த வழி. நகரம் வந்து மேலே இருக்குது, நம்ம நிற்கிற இடம் டவுனில் இருக்குது. இந்த pune நகரம் எவ்வளோ பழமையானது அப்படின்றத எடுத்து காட்டுற ஒரு கோவில் தாங்க இது. இங்கே பாருங்கள், அப்படியே அண்டர் கிரவுண்டில் கீழே இறங்கி போகுதுங்க. இது வந்து நம்ம நிற்கிறதே ஒரு சின்ன பாறை மலை குன்று, அதில் செதுக்கியிருக்காங்க. அதாவது அந்த காலத்துலேயே 1200 வருஷம் அந்த எல்லோரா நம்ம மகாபலிபுரம் குடையப்பட்ட அந்த காலத்தில் அழகாக குடஞ்சிருக்காங்க. ஒரு மலையை குடஞ்சி இதை வழி விட்டுருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் வழி. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் மலையை குடஞ்சது தான். நம்ம நிற்கிறதே வந்து ஒரு மலையில் தான். அந்த மலையை குடஞ்சி வழி ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே நடுவில் பாருங்களேன், ஒரு அழகான ஒரு மண்டபம். இது வந்து ஒரே கல், அதாவது இந்த மலையுடைய தாய்ப்பாறையிலேயே வந்து குடஞ்சிருக்காங்க. ஒரு வட்ட வடிவத்தில் சுற்றியும் வந்து 12 தூண்கள், நடுவில் உள்ள 4 தூணும், அதுக்கு நடுவில் நந்தியும் இருக்குது. அங்கே பாருங்களேன், அப்படியே அந்த மலைங்க, அந்த மலையை வந்து ஃபுல்லாக செதுக்கி அப்படியே கேக்கு மாதிரி வெட்டி எடுத்திருக்காங்க. நம்ம வந்த வழி கூட பயங்கரமாக இருக்குது. இது எவ்வளோ டவுனில் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சிட்டிக்கு நடுவில் அண்டர் கிரவுண்டில் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்த பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இன்னும் நம்ம கோவிலுக்குள்ளே போகல, இது வந்து வெளியே இருக்கிற இடம், நடுவில் இருக்கிறது நந்தி மண்டபம். நம்ம எல்லோரால பார்த்த மாதிரியே அங்கே எல்லோரா கைலாசா கோவில் எப்படி ஒரு பள்ளத்தில் குடஞ்சிருப்பாங்களோ அதே மாதிரி இதை குடஞ்சி நடுவில் இருக்கிறது உண்மையாகவே செம்மையாக இருக்குது. ஏதோ இந்த காலத்தில் கட்டப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் 1200லேருந்து 1300 வருடம் பழமையான ஒரு குடைவரை கோவில் நம்ம நிற்கிறது.